Hello friends, welcome to VJ Info channel. ரயில்வேல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி விட்டுருக்காங்க, அதை பற்றி பார்க்கலாம். ரயில்வேல வந்து பார்த்தீங்கன்னா 12th standard qualification வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 3445 போஸ்ட் விட்டுருக்காங்க. போஸ்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் கிளர்க், டைப்பிஸ்ட், ஜூனியர் கிளர்க்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க. இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 12th standard pass பண்ணியிருந்தால் போதும். ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 18லேருந்து 33 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். ஓபிசிக்கு 3 இயர்ஸும் எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸும் ரிலாக்ஸேஷன் தராங்க. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். rrbchennai.gov.inன்ற வெப்சைட்டில் அப்ளை பண்ணணும். கேண்டிடேட்ஸ்க்கு ஈஸியாக இருக்கணுன்றதுனால அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனும் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்டடாக இருக்க கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். இந்த ஜாபுக்கான எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 500 rupees. Female candidates, SC, ST, பிடபிள்யூடிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா 250 ருபீஸு. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஸ்டேஜ் ரிட்டன் எக்ஸாமினேஷன் மூலிமா செலக்ட் பண்ணுறாங்க. இந்த ஜாபுக்கான சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 20,000 ருபீஸ் கிடைக்கும் மந்த்லி. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 20 October 2024. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலராக நம்ம அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.